வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். சீர்காழி பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மந்திர திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்தில் வரிசைப்படி பாடல் எண் 776 மதனச்சொற்கார என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் சீர்காழி பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனனத்தத் தானத் தானன தனனத்தத் தானத் தானன தனனத்தத் தானத் தானன தனதான தனதான மதனச்சொல் காரக் காரிகள் பவளக் கொப்பாடச் சீரிகள் மருளப்பட்டாடை காரிகள் அழகாக அழகாக மவுனச் சுட்டாடிச் சோலிகள் இசலிப்பித்தாசை காரிகள் வகைமுத்து சாரச் சூடிகள் விலைமாதர் குதலை சொல் சாரப் பேசிகள் நரகச்சில் சாடிப் பீடிகள் குசலை கொள் சூலை காலிகள் மயல் மேலாய் மயல் மேலாய் கொழுவிக் கட்டாசை பாசனை பவதுக்க காரச்சூதனை குமுத பொன் பாதச் சேவையில் அருள்வாயே முருகா. மயல் மேலாய் கொழுவிக் கட்டு ஆசை பாசனை பவதுக்க காரச்சூதனை குமுத பொன் பாதச் சேவையில் அருள்வாயே முருகா. கதறக்கல் சூறை கார்கடல் எரியத்திக் கூரில் பாழ்பட ககன கட்டாரி காயிரை இடும் வேலா கதிர் சுற்றிட்டு ஆசை பால்கிரி உரை பச்சை பாசை கோகில கௌரி பொன் சேர்வை சேகர முருகோனே முருகா. திதலை பொன் பாணிக்கார்குயில் அழகில் பொன் தோகை பாவையை தினம் உற்று சாரத் தோள்மிசை அணைவோனே. திலத பொட்டாசை சேர்முக மயில் உற்றிட்டு ஏறி காழியில் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளே. திதலை பொன் பாணிக்கார்குயில் அழகில் பொன் தோகை பாவையை தினம் உற்று சாரத் தோள்மிசை அணைவோனே. திலத பொட்டு ஆசை சேர்முக மயில் உற்றிட்டு ஏறி காழியில் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளே முருகா.
மயல் மேலாய் கொழுவிக்கட்டு ஆசை பாசனை பவதுக்க காரச் சூதனை குமுத பொன் பாதச் சேவையில் அருள்வாயே முருகா. காழியின் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளே, காழியில் சிவன் மெச்ச காது கோதிய பெருமாளே, குமுத பொன் பாதச் சேவையில் அருள்வாயே முருகா. மயல் மேலாய் கொழுவிக்கட்டு ஆசை பாச பவ துக்கக்கார சூதனை குமுத பொன் பாதச்சேவையில் அருள்வாயே முருகா. கதற கல் சூறை கார்கடல் எரிய திக்கு ஊரில் பாழ்பட ககன கட்டாரிக்காய் இரையிடும் வேலன் கதிர் சுற்றிட்டு ஆசை பால்கிரி உரை பச்சை பாச கோகில கௌரி பொன் சேர்வை சேகர முருகோன் திதலை பொன் பாணி கார்குயில் அழகில் பொன் தோகை பாவை தினமுற்று சார தோள்மிசை அணிவோன் திலத பொட்டு ஆசை சேர்முக மயில் உற்றிட்டு ஏறி காழியில் சிவன்மெச்ச காது கோதிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமசரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் அரோர அரோர அரோர.